நம்மள பல பேர் எத்தனையோ முயற்சிகள் செய்தும் அவர்கள் செய்த முயற்சிகள் எல்லாமே பெரும் தோல்விகளை தான் சந்திக்குது அப்படின்னு சொல்லிட்டு மனமுடைஞ்சு போய் என்னால் எதுவுமே செய்ய முடியலையா, இல்லை எனக்கு எதையுமே செய்யறதுக்கான தகுதி இல்லையா அப்படின்னு நினைச்சிட்டு பலர் தன்னுடைய வாழ்க்கையில சோர்ந்து போயிடுறாங்க. ஒரு விஷயத்த தான் நல்லா புரிஞ்சுக்கணும். நமக்கான திறமை என்ன, நமக்கான தொழில் என்ன, நமக்கான துறை என்ன, நம்ம எதுல சாதிக்க தகுதியானவர்கள்ங்கிறத சரியா புரிஞ்சுட்டு அவர்களுடைய எல்லா முயற்சிகளையும் செய்தா கண்டிப்பா அவர்களால எந்த துறையாக இருந்தாலும் அவர்களுக்கு ஏற்ற துறைகள்ல நிச்சயமான ஒரு பெரிய வெற்றியை அவர்களால் பதிவு செய்ய முடியும். இதைத்தான் ஐயன் வள்ளுவன் ஒரு நல்ல அழகான ஒரு உவமையோட தெளிவா பதிவு பண்ணியிருக்காரு. அதாவது இடனறிதல் அப்படிங்கிற ஒரு அதிகாரத்துல குறள் எண் 496ல இப்படியா அவர் பதிவு பண்றார். கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து. வலிமையான சக்கரங்கள் இருந்தும் தேர்களால் கடல் நீந்த முடியாது, கப்பலால் நிலத்தில் ஓட முடியாது. உண்மைதானே? இவ்வளோ பெரிய ஒரு கடல், இந்த கடல்ல ஓடக்கூடிய அவ்வளோ பெரிய கப்பலை நிலத்துல ஓட சொன்னா அதனால ஓட முடியாது. அதே சமயத்துல நம்ம ஊர் திருவிழாக்களை பார்க்கல அவ்வளோ பெரிய தேர், அந்த தேருக்கான அவ்வளோ பெரிய சக்கரம் இருந்தும் அதை கொண்டு வந்து இந்த கடல்ல நீந்துன்னு சொன்னா அதனால நீந்த முடியாது. ஒரு விஷயத்த மீண்டும் ஒரு முறை பதிவு பண்றேன், நல்லா புரிஞ்சுக்கங்க. உங்களுக்கான என்ன துறை, உங்களுக்கான என்ன திறமை, இதை தெரிஞ்சு அந்த துறையில் உங்களுடைய முழு முயற்சிகள்ல நீங்க உங்களை ஈடுபடுத்திட்டீங்கன்னா உங்களுடைய வெற்றியை யாராலும் எந்த சக்தியாலும் தடுக்கவே முடியாது.